அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மருத்துவ செய்திகள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இதில் சில விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கணும். எந்த நேரம் எந்த நோய் தாக்கும், எந்த வலி வரும், எப்படி இருக்கும் சொல்ல முடியாது. சில அத்தியாவசியமாக இருக்க வேண்டியதுல சில தைலங்கள் வீட்டில் இருக்கலாம். அது ஹோம் ரெமடின்னு பேர். நம்மளை அந்த நேரத்துக்கு உடனே காப்பாற்றும். அப்போ வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய தைலங்கள் அப்படின்னு பேர். வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய தைலங்கள். அதில் முதல் தைலம் பார்ப்போம். நல்ல எண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட நல்ல எண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட வேப்ப எண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட விளக்கு எண்ணெய், அடுத்து சுத்தமான நெய். மொத்தம் அஞ்சு ஐட்டம் சொல்லியிருக்கிறேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், நெய் எல்லாம் சம அளவு. ஒரு இருபத்தஞ்சி எம்எல்னா எல்லாத்துலையும் இருபத்தஞ்சி எம்எல் அடிங்க. ஐம்பது எம்எல்னா எல்லாத்துலேயும் ஐம்பது எம்எல். ஒரு வடைச்சட்டி எடுத்து மொத்தமாக ஊற்றுங்க. அது நல்லா பர்னர் வச்சோன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த எண்ணெயின் பக்குவம் அப்பளத்தை போட்டால் பொரிக்கிற மாதிரி இருக்கிற பக்குவத்தில் நல்லா கொதித்த உடனே ஒரு ஆறு எருக்க இலை, பழுத்த ஆறு எருக்க இலை எடுத்துருங்க. அதை எடுத்து ஒவ்வொன்றா உள்ளே போட்டு பொரித்து வெளியே எடுத்துருங்க. அப்போ இந்த எண்ணெயில் அஞ்சு கூட்டு எண்ணெயில் எருக்க இலை போட்டு வெளியே எடுத்தோம்னா அது எக்ஸ்ட்ராக்ட் உள்ளே இறங்கிடும். அவ்வளோதான். இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணுங்க. கண்ணாடி பாட்டில் அடைஞ்ச சூரிய ஒளியில் வைங்க. மூணு மணி நேரம் வச்சு எடுத்துருங்க. இந்த தைலத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன பர்பஸுக்கு இந்த தைலம் உதவும்? முதல் உடம்பு வலி, உடம்புல பெயின் நல்லா தான் இருக்கும். உடம்பு அலைச்சலாகவோ பஸ்ஸுலையோ எங்கேயோ போயிட்டு வந்ததில் அங்கங்கே உடம்புலாம் வலிக்கு வலிக்கும்பாங்க. ஸோ ராத்திரி படுக்கும்போது ஒரு ஒத்தடம் கொடுங்க. உப்பு கல்லெல்லாம் வச்சு வச்சு ஒரு ஒப்பனம் கொடுத்துட்டு இந்த ஆயிலை தடவுங்க. நல்லா இந்த ஆயிலை உள்ள வலி இருக்கிற இடத்துல பூரா ரப் பண்ணுங்க. இதுதான் ஒரு அருமையான தைலம். இரண்டாவது ஒரு தைலம், இது என்னன்னு கேளுங்க. தேங்காய் எண்ணெய் இரநூறு எம்எல், எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு, மிளகு ஒரு இருபது பீசஸ், இருபது எண்ணெய் எடுத்துக்கிடலாம். சீரகம் ஒரு இருபது எண்ணெய் எடுத்துக்கிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு எட்டு தோலை உரிச்சுக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன், டே என்ன டீஸ்பூன், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இருபது இரநூறு எம்எல், எலுமிச்சம்பழம் ரெண்டு, மிளகு இருபது, சீரகம் இருபது, சின்ன வெங்காயம் ஒரு எட்டு, மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். இந்த எலுமிச்சம்பழத்தை எல்லாத்தையும் எடுத்து பொடியாக நறுக்கிக்கணும். எலுமிச்சம்பழத்தை பொடியாக நறுக்கிறணும், துண்டு துண்டு துண்டாக. மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை தட்டி இவ்வளத்தையும் எடுத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சிங்க. நல்லா காய்ச்சணுன்னா வடிகட்டுங்க. சூரிய ஒளியில் வச்சு எடுத்துருங்க. ஒரு மூணு மணி நேரம் சூரிய ஒளி வச்சு எடுத்து கண்ணாடி பாட்டில் வச்சுக்கோங்க. இந்த வழி என்ன செய்யும்னா, இந்த உடம்புல அங்கங்கே கருவளையம், கருப்பு பேச்சஸ்ஸு, தோல் ட்ரை ஆகிறது, ஸ்கின் தன் நிறத்தை மாறுவது, இல்லைன்னா அந்த இடமே வந்து பங்கஸ் ஆன மாதிரி இருப்பது, இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ்க்கெல்லாம் இது மேலுக்கு அப்ளை பண்ணுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக கேட்கும்.
பார்த்து
அடுத்து ஒரு தைலம், சீமை அகத்தி
என்ன ஒரு நாளைக்கு ஒரு.
ஒரு ரெண்டு கைப்பிடி சீமை அகத்தி சமூலம், வேறு விதை இலை காய் பூ எல்லாம் மொத்தமாக எடுத்தால் அதற்கு பேர் சமூலம். ஸோ சீமை அகத்தி மொத்தமாக இரண்டு கைப்பிடி, தேங்காய் எண்ணெய் ஒரு இரநூறு எம்எல், மஞ்சள் பொடி சிறிதளவு, அனைத்தையும் போட்டு காய்ச்சிங்க, வடிகட்டுங்க. சூரிய ஒளியில் ஒரு மூணு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆயில் ரெடியாக இருக்கும். இது இந்த கரப்பான் அது இதுன்னு சொல்லுவாங்க, மேலே பத்து பத்து மாதிரி வரும். இல்லை ஏதாவது கடிச்சிருச்சு, சில பேருக்கு குரங்கு கடிச்சிடும், சில பேருக்கு வண்டு கடிச்சிடும், ஏதாவது பூச்சிக்கடிகள், தோலில் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய காய்ச்சல், காயங்கள், இது எல்லாத்துக்கும் இந்த தைலம் அற்புதமாக உதவி செய்யும். ஸோ ஒரு மூணு தைலம் சொல்லியிருக்கிறேன், செய்து வீட்டில் வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவைக்கேற்ப அந்த இதை உபயோகப்படுத்துங்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க. உடனடியாக பெல் பட்டனை அமுக்குங்க. அப்பொழுதுதான் எங்களுடைய பதிவுகளை தொடர்ந்து உங்களுக்கு அனுப்ப இயலும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் இதை ஃபார்வர்ட் செய்யுங்க. வாழ்க வளமுடன்.